வணக்கம், இது NammaSeithi channel. captain vijayakanth ரசிகர்களுக்கு இனிய செய்தியாக அவரது வெற்றி படம் ஒன்று மறு வெளியீடாக ரிலீஸ் ஆகிறது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி NammaSeithi சேனலில் கேப்டனை சந்திக்க ரசிகர்கள் ஆசை என்ற தலைப்பில் அவரது படங்களை மறு வெளியீடாக திரையில் பார்த்து ரசிக்க விரும்பும் தகவல் குறித்து சிறப்பு செய்தி வெளியானது. அந்த செய்தி எதிரொலியாக கேப்டனை சந்திக்க விரும்பும் ரசிகர்களின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் அவரது பிரம்மாண்ட தயாரிப்பான நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் முப்பத்தி நாலு ஆண்டுக்கு பிறகு அந்த படம் மறுவெளியீடாக ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தை film vision company Ramu four K தரம் மற்றும் seven point one sound mixing digital முறையில் ரீமாஸ்டர் செய்துள்ளார். தமிழகமெங்கும் ஐநூறு தியேட்டர்களில் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ள இந்த படத்தை முருகன் ஃபிலிம் ஃபேக்டரி மற்றும் ஸ்ப்ரோ சினிமா சார்பில் கார்த்திக் வெங்கடேசன் மறு வெளியீடாக ரிலீஸ் செய்வது குறிப்பிடத்தக்கது. vijayakanth இன் நண்பர் ஆசே Ibrahim Rowther IV cine production சார்பில் தயாரித்த இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு தினத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஒவ்வொரு ஹீரோவுக்கும் அவர்களது திரையுலக பயணத்தில் ஏதாவது ஒரு படம் மைல் கல்லாக அமைந்து விடுவது சிறப்பு. அந்த வகையில் புரட்சி கலைஞர் vijayakanthிற்கு கேப்டன் பிரபாகரன் படம் மணிமகுடமாக அமைந்தது. அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து சினிமா ரசிகர்களையும் கவர்ந்த படமாகும். பொதுவாக எல்லா ஹீரோக்களுக்கும் நூறாவது படம் வெற்றி பெறுவது சவாலான விஷயமாகும். உலகநாயகன் கமலின் ராஜா பறவை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஸ்ரீ ராகவேந்திரர் படங்கள் நூறாவது படமாகும். அவை இரண்டுமே நல்ல படங்கள் தான் என்றாலும் வசூல் ரீதியாக வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நிகழ்கால சம்பவமாக சந்தனமர கடத்தல் வீரப்பன் கதையை மையமாக வைத்து அவன் தரப்பு நியாயத்தையும் சொல்லும் படமாக கேப்டன் பிரபாகரன் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டது. அந்த படம் வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்றது. அதற்கு முன் vijayakanth நடித்த வெற்றி படமான புலன் விசாரணையை இயக்கிய ஆர் கே செல்வமணி கேப்டன் பிரபாகரன் படத்தையும் இயக்கினார். அந்த படமும் மாபெரும் வெற்றி அடைந்ததால் அவர் வெற்றி பட இயக்குநர்கள் வரிசையில் சேர்ந்தார். இந்த படத்தின் வெற்றியால் அதுவரை புரட்சி கலைஞர் என்று அழைக்கப்பட்ட vijayakanthிற்கு காலத்தால் அழியாத captain என்ற அடைமொழி அடையாளமானது. அந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் captain vijayakanth தனது மூத்த மகனுக்கு விஜய பிரபாகரன் என பெயர் வைத்து மகிழ்ந்தார். தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் நடித்து செம்மர கடத்தல் பின்னணியில் வெளியான புஷ்பா படத்தை கொண்டாடும் இன்றைய சினிமா ரசிகர்கள் கேப்டன் பிரபாகரன் படத்தை பார்த்தால் அசந்து போவார்கள். அதற்கு காரணம் புஷ்பா படத்திற்கு முன்னோடியாக கேப்டன் பிரபாகரன் படம் இருப்பதுதான்.
அந்த அளவிற்கு இந்த படத்தில் கதை, வசனம், நடிப்பு, இசை, பாடல், ஒளிப்பதிவு என அனைத்து அம்சங்களும் பெரிய வெற்றிக்கு தேவையான அளவு இருந்தது. இசைஞானியின் இசையில் பாசமுள்ள பாண்டியரு, ஆட்டமா தேரோட்டமா ஆகிய பாடல்கள் இன்றும் ரசிக்கப்படுகின்றன. பின்னணி இசையில் இளையராஜா மிரட்டி இருப்பார். ஒளிப்பதிவாளர் ராஜராஜன் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதன் அடர்ந்த காடுகள், ரயில் சண்டை காட்சிகளில் அசத்தியிருப்பார். படம் முழுக்க அவரது ஒளிப்பதிவு தனி அழகியலாக இருக்கும். வசனகர்த்தா லியாகத் அலிகானின் அதிரடி வசனங்கள் படத்திற்கு கூடுதல் பலமாக அமைந்தன. இந்த படத்தில் வீரபத்ரன் என்ற கேரக்டரில் வில்லனாக அறிமுகமான மன்சூர் அலிகான் ஹீரோ vijayakanthிற்கு இணையாக சினிமா ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றார். ரசிகர்களை சீட்டின் நுனிக்கே இழுத்துச் செல்லும் விறுவிறுப்பான திரைக்கதையுடன் அட்வென்ச்சர் த்ரில்லராக மிகவும் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட கேப்டன் பிரபாகரன் படம் முப்பத்தி நாலு ஆண்டுக்கு பிறகு நவீன தொழில்நுட்ப அம்சங்களுடன் மறுவெளியீடாக ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தின் மூலம் தமிழக ரசிகர்கள் மீண்டும் vijayakanthஐ ரசித்து மகிழ்வர். இந்த செய்தி குறித்த உங்கள் கருத்துக்களை NammaSeithi கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.